சிரிச்சுக்கிட்டே வெளியேறின வர்ஷினி, ஆனால் கண் கலங்கின அருண். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக பிக் பாஸ் சீசன் எயிட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்துட்டு வர்ஷினி தான் எலிமினேட் ஆனாங்க. வழக்கமாக அந்த எவிக்ஷன் கார்டை காமிச்சு எலிமினேஷன் அறிவிக்கிற விஜய் சேதுபதி சில வாரங்களாகவே எலிமினேஷன் வித்தியாசமான முறையில் வந்துட்டு நடத்திட்டு வராரு. வாளை எடுத்து காமிச்சு எலிமினேஷன் அறிவிக்கிற வகையில் இன்னைய டாஸ்க் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதில் வர்ஷினி தான் வந்துட்டு வெளியேற்றப்பட்டாங்க. அவங்க இந்த முடிவால் கொஞ்சமும் கவலைப்படலை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அண்ட் மகிழ்ச்சியாக எல்லார்கிட்டையுமே விடை பெற்றுக்கிட்டு கிளம்புனாங்க. குறிப்பாக போகிறதுக்கு முன்னாடி அவங்க அருண்கிட்ட தான் தான் வரைஞ்சி வச்ச ஒரு சில படங்களை கொடுத்தாங்க. நான் வெளியில் வந்து இதை வாங்கிக்கிறேன், உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அருண் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு வர்ஷினி கிட்ட. மேலும் வர்ஷினி கடைசியாக ஒரு பாடலை பாடும்போது அருணோட கண்களே கலங்கிருச்சுன்னா பார்த்துக்கோங்க. இதை அர்ச்சனா பார்த்தா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கமெண்ட் அடிச்சுட்டு வராங்க. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியோட வர்ஷினி பேசும்போது தான் மகிழ்ச்சியாக தான் போறதா சொல்றாங்க. அவருமே ரொம்ப ஆச்சரியமா உங்களை போல ரொம்ப மகிழ்ச்சியா யாருமே போனதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி இப்போ வர்ஷினுடைய எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் சரி அண்ட் வெளியேயும் சரி பெருசாக யாருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். பட் அருண் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கண் கலங்கிட்டாரு. அண்ட் அதே போல் வர்ஷினி பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே ஜெஃப்ரி கிட்ட ஒரு டைம் சொல்லுவாங்க, அருண் மேலே எனக்கு க்ரஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஜெஃப்ரியுமே பார்த்தீங்கன்னா அருணுக்கு வெளியே ஆள் இருக்கு உனக்கு தெரியும் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது தெரியும், பட் இருந்தாலும் எனக்கு அவர் மேலே க்ரஷ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக அந்த விஷயங்களை ஷேர் பண்ணிப்பாங்க. இப்போது வர்ஷினியுடைய எவிக்ஷனுக்கு அருண் பார்த்தீங்கன்னா கல் கண் கலங்கி நிற்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.